மருதம் நெல்லி பாலிடெக்னிக் கல்லூரியில் OHSUR TVS நிறுவனத்தின் சார்பில் வேலைவாய்ப்பு முகாம். தர்மபுரி பள்ளப்பட்டியில் அமைந்துள்ள மருதம் நெல்லி பாலிடெக்னிக் கல்லூரியில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் OHSUR TVS நிறுவனம் சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மருதம் நெல்லி கல்விக் குழுமத்தின் தலைவர் கோவிந்த் அவர்கள் தலைமை தாங்கினார். முன்னிலையாக மருதம் நெல்லி பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் மகேந்திரன், ஜெயம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் பரஞ்சோதி முன்னிலை வகித்தனர். வேலைவாய்ப்பு அதிகாரி சிங்காரவேல் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் கல்வி குழுமத்தின் தலைவர் கோவிந்த் அவர்கள் பேசுகையில், ஆண்டுதோறும் நமது கல்லூரியில் சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்படுகிறது. இதில் தமிழகம் மற்றும் அண்டை மாநிலத்தை சேர்ந்த நிறுவனங்கள் வரவழைத்து வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்படுகிறது. இதில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு வேலைவாய்ப்பினை பெறுகின்றனர். ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் சுமார் 17,000 முதல் 2 லட்சம் ரூபாய் வரை மாத சம்பளமாக பெற்று வருகின்றனர். இதுபோல இந்த வேலைவாய்ப்பு முகாமிலும் மாணவர்கள் கலந்து கொண்டு OHSUR TVS நிறுவனத்தில் அமர்ந்து ஒழுக்கமுடன் வேலை செய்து நல்ல பெயர் எடுத்து கல்லூரிக்கு பெயரை பெற்று தரும்படியும், நீங்கள் வாழ்விலும் முன்னேறி உங்களால் மற்றவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கவும் என்று பேசினார். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
ஸோ இது வந்து எங்களுடைய காலேஜில் ஃபோர்த் நடக்கக்கூடிய பிளேஸ்மெண்ட் ட்ரைவ். ஸோ மருதம்நெல்லி பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவு பிளேஸ்மெண்ட் ட்ரைவ் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணுமோ அதை செஞ்சிட்ருக்கோம். அது இங்கே இருக்கக்கூடிய மருதம்நெல்லி ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும். ஸோ அதுக்கு பேக் போனாக இருக்கக்கூடிய எங்களுடைய மேனேஜ்மெண்ட், தென் பிளேஸ்மெண்ட் டீம், எங்களுடைய faculty teams, at the same time எங்களோட ரெகுலராக ட்ராவல் பண்ணியிருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸுக்கும் இந்த நேரத்தில் வந்து thank you. Then especially TVS group பார்த்தீங்கன்னா, தென் மோர் தென் 10 இயர்ஸாக இங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பிகினிங்கில் ஆனந்த் சார் அப்படின்ற ஒரு மூலியமாக தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இங்கே பிளேஸ்மெண்ட் ட்ரைவ் காண்டாக்ட் பண்ணோம். ஸோ அது நானுமே பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர் ரெண்டு பேருமே அவங்களுடைய பிளான்ட்டுக்கு போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு, ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் விசிட்காக அப்ரோச் பண்ணோம். தென் அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வந்து இந்த ட்ரைவ்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ உங்களுடைய சைட்ஸ்லேருந்து சப்போர்ட்ஸ் இருந்ததுன்னா அப்கமிங் டேஸ்லேயும் இதே சேம் ப்ராசஸ் தென் TVS கம்பெனிலேருந்து நம்ம காலேஜ் அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ என்ன சார், நம்ம காலேஜ் அப்ரோச் பண்ணுறதுனால என்னுடைய சீனியர்ஸ்க்கோ இல்லை யாரோ ஒருத்தருக்கு பிளேஸ்மெண்ட் கிடைக்குதோ நான் என்ன சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஒர்க் பண்ணுற நீங்கள் உங்களை செலக்ட் ஆகிருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடிய 200 பீப்புள்ஸ் இருக்கீங்க அப்படின்னா, இதில் யாரெல்லாம் செலக்ட் ஆகிறீங்களோ, ஸோ அவங்க எல்லாருமே டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா, வித்தின் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி உள்ள கண்டக்ட் பண்ணுவாங்க. டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் மாதிரி உள்ள உங்களுடைய கேம்பஸ்க்குள்ளே கண்டக்ட் பண்ணுவாங்க. மேபி அதில் நீங்கள் பாஸ் ஆனீங்கன்னா ஆன்ரோல் எம்ப்ளாயை கொண்டு வரதுக்கான பாசிபிலிட்டி நிறையா இருக்குது. ஸோ சார்கிட்ட கூட ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் பேசுறதுக்கு போது கேட்கும்போது, லாஸ்ட் இயர் கூட ஒரு பேட்ச்லேருந்து 10 10 மெம்பர்ஸ் அந்த மாதிரி வந்து பிக் பண்ணாங்க.
கல்வி தாங்க வாழ்க்கையே. சீக்கிரமா படிச்சு சீக்கிரமா வேலைக்கு போய் சீக்கிரமா வாழ்க்கையில சம்பாதிக்கணும்னு தான் எல்லாருக்குமே ஆசை. ஆனா எல்லாமே சீக்கிரம் நடந்துருமா? கண்டிப்பா நடக்கும். 10வது முடித்த மாணவர்கள் 3 ஆண்டுகளிலும், 12வது முடித்த மாணவர்கள் 2 ஆண்டுகளிலும் சிறந்த வேலை வாய்ப்பினை பெற்றிட சிறந்த பாலிடெக்னிக் கல்லூரி மருதம் நெல்லி பாலிடெக்னிக் கல்லூரி. டிப்ளமா கோர்சஸான civil engineering, mechanical engineering, EEE, diploma in agriculture, ECE, computer இன்ஜினியரிங்னு எல்லா கோர்ஸையும் தெளிவா பிராக்டிக்கலோட சொல்லித் தராங்க. இயற்கை எழில்மிகு வளாகம், அனுபவம் மிக்க ஆசிரியர்கள், மாவட்ட அளவில் தேர்ச்சி சதவிகிதத்தில் முதலிடம், நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய தரமான ஆய்வுக்கூடங்கள், பேருந்து வசதி, கம்யூனிகேஷன் ஸ்கில், லைப்ரரி, ஸ்போர்ட்ஸ் போன்றவற்றில் அக்கறை கொண்டு மாணவர்களின் தனித்திறனை வளர்க்கிறோம். மிக குறைந்த கல்வி கட்டணம், மாணவர்களின் தொழில்நுட்ப திறனை மேம்படுத்த இண்டஸ்ட்ரியல் விசிட், முன்னணி நிறுவனங்களில் பயிற்சி தராங்க. கேம்பஸ் இன்டர்வியூ மூலம் அனைத்து மாணவர்களுக்கும் வேலை வாய்ப்பு உறுதி. அனைத்து வழித்தடங்களுக்கும் பாதுகாப்புடன் கூடிய பேருந்து வசதி. வளமான கல்விக்கு சிறந்த அடையாளம் மருதம் நெல்லி பாலிடெக்னிக் கல்லூரி, பென்னாகரம் ரோட், பள்ளப்பட்டி, Dharmapuri. தரம் உயர்ந்திட எங்களுடன் கரம் கோருங்கள்.
என் பேர் வந்து நவீன்குமார். நான் வந்து government polytechnic college sugar mill பாலக்கோடுலேருந்து. என்னுடைய நேட்டிவ் வந்து Dharmapuri. நான் வந்து ஃபைனல் இயர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறேன். இப்போ வந்து என் காலேஜில் வந்து கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக மருதம் நெய்தல் காலேஜில் வந்து இன்டர்வியூ எடுக்க அனுப்பியிருக்காங்க. இன்டர்வியூ யார் ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா TVS group of company, TVS Motors Hosur, அவங்க வந்து எங்களை ஹையர் பண்ணுறாங்க. அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிவிஎஸ் குரூப்ஸை பற்றி ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணி காமிச்சாங்க. அதை ஃபுல்லாக நாங்கள் டிஸ்பிளே பார்த்தோம் வீடியோவாக. இப்போ வந்து இன்டர்வியூ ஃபேஸ் பண்ண போகிறோம். அது வந்து இப்போ ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம், அடுத்து இன்டர்வியூ, அடுத்து வந்து மெடிக்கல் டெஸ்ட் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஆப்டிடியூட் எக்ஸாம் மூலமாக எங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. ஆப்டிடியூட் எக்ஸாம் மூலமாக செலக்ட் பண்ண போகிறாங்க. அதில் செலக்ட் பண்ணுறோம்னா வேலைவாய்ப்பு வந்து எங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த வேலைவாய்ப்பை வந்து நான் ஏற்படுத்தி இதுக்கு டிவிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனிக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணுறேன். நல்லா எனக்கு அந்த கம்பெனியில் போயிட்டு நல்ல நாலேஜ் கேதர் பண்ணணும். Soft skills, hard skills, technical skills எல்லாமே நான் வந்து கோத்ரூ பண்ணணும். அடுத்தடுத்த சுச்சுவேஷனுக்கு வந்து நான் அடாப்ட் பண்ணிக்கிட்டு நான் மேலும் மேலும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இருக்கணுன்றதுக்கோசரம் ஜாபுக்கு தான் போக போகிறேன். ஜாபுக்கு பார்த்துக்கிட்டு பார்ட் டைமாக பிஇயில் பார்ட் டைமாக பிஇ பண்ண போகிறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மருதம் நெய்தல் காலேஜுக்கும் டிவிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸுக்கும் என் சார்பாக, என் காலேஜ் சார்பாக, என் குடும்ப சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என் நேட்டிவ் கிருஷ்ணகிரி. நாங்கள் இங்கே மருதநெல்லி கேம்பஸுக்கு இன்டர்வியூ எங்களுக்கு இன்விடேஷன் அனுப்பியிருந்தாங்க. வந்தோம். வந்ததுதான் இங்கே டிவிஎஸ் கம்பெனி கொஞ்ச நாளாக இன்ட்ரோடக்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக வீடியோலாம் பார்த்தோம். சஜஷனாக இருக்குது எங்களுக்கு கொஞ்சம். இப்போ ரிட்டன் எக்ஸாம் வச்சுருக்கான்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிடைச்சதான் எங்களுக்கு சஜஷன் நல்லா இருக்குது.
சார், என் பேர் வந்து எஸ் சையத். நான் வந்து தருமபுரியிலேருந்து வரேன். இங்கே நாங்கள் படிக்கிற கேம்பஸ் வந்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் பைசுஹள்ளிலேருந்து தருமபுரியிலேருந்து வரோம். நாங்கள் வந்து தேர்ட் இயர் ஃபைனல் இயர் படிக்கிறோம். டிபார்ட்மெண்ட் வந்து electrical and electronics engineering triple E. எங்களுக்கு வந்து ஒரு கம்பெனி மூலியமாக, டிவிஎஸ் குரூப்ஸ் என்ற கம்பெனி மூலியமாக கேம்பஸ் இன்டர்வியூ நடத்துகிறாங்க. அந்த லொக்கேஷன் வந்து மருதநெல்லி பாலிடெக்னிக் காலேஜ், பள்ளப்பட்டி, இது தருமபுரியில் நடக்குது. இதில் வந்து அந்த இன்டர்வியூ வந்து நாங்கள் என்ன பார்த்தோம்னா, அந்த டிவிஎஸ் குரூப்ஸோட ஃபுல்லாக அசம்பிளிங்கு என்னென்ன பண்ணுறாங்க டிவிஎஸ் குரூப்ஸில் அப்படின்னு இதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து சேலரிஸ், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், இது எப்படி தங்கணும், எப்படி வர்றது, அந்த இதோட கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே சொன்னாங்க. அப்புறமா வந்து ஃபஸ்ட்டு அந்த இது அசம்பிளிங் எல்லாம் வீடியோ முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் இன்டர்வியூ வச்சாங்க. அதில் செலக்ட் ஆனோம். இன்டர்வியூ முடிஞ்ச அப்புறம் ரிட்டன் எக்ஸாம் வச்சாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ செலக்ட் ஆனோம். அதுக்கப்புறமா அவங்க மெடிக்கல் எக்ஸ்பென்ஸை வச்சு நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து நம்மளுக்கு இது thank பண்ண மருதமலை பாலிடெக்னிக் காலேஜுக்கும் அப்புறம் எங்கள் பைசுஹள்ளி பாலிடெக்னிக் காலேஜ் அப்புறம் அனைத்து பிளேஸ்மெண்ட் கோஆர்டினேட்டர்ஸுக்கும் நாங்கள் thank you சொல்லிக்கிறோம்.
பேர் வந்து எம் பரமசிவம். நான் அங்கே பைசல்லி காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து வரோம். பாலிடெக்னிக்கில் இங்கே மருதநெல்லி காலேஜில் எங்களுக்கு இன்டர்வியூ வச்சாங்க. அதில் வந்து நாங்கள் அவர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருந்தோம். கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாருமே டிவிஎஸ் குரூப்லேருந்து அங்கே இருக்க சேஃப்டிலேருந்து விமனுக்கு உண்டானது, அப்புறம் பசங்களுக்கு உண்டானது எல்லாமே, முக்கியமாக பெண்களுக்கு வந்து நல்ல பாதுகாப்பும் ப்ளஸ் ரூம் வசதியும் மெடிக்கலும் எல்லாமே லீவு கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமைனா லீவு, ஓடி எல்லாமே பர்ஃபெக்டாக கரெக்டாக எங்களுக்கு சொன்னாங்க. அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. டிவிஎஸில் நாங்கள் செலக்ட் ஆகிட்டோம். இப்போ எல்லாம் இன்டர்வியூ வச்சு எல்லாம் செலக்ட் ஆகிட்டோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப டிவிஎஸ்லாம் நாங்கள் வேலை செய்ய ஆர்வமாக இருக்கோம். இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைக்குமா எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு கிடைச்சதுல நாங்கள் ரொம்ப பெருமை மகிழ்ச்சி ஆடுறோம்.
என்னுடைய பேர் வந்து காவியா. நான் தருமபுரி பைசல்லி ஜிபிடி காலேஜ்லேருந்து வரேன். இங்கே மருதம்நெல்லி காலேஜில் வந்து கேம்பஸ் இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து டிவிஎஸ் குரூப்லேருந்து நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணாங்க. முக்கியமாக பெண்களுக்கு வந்து நிறையா முன்னுரிமை இருக்குது.
எங்களுக்கான பிரச்சனையில் அந்த மந்த்லி இதுக்குமே அவங்க ஒன் டேஸ் லீவ் கொடுக்குறாங்க. இது வந்து எந்த கம்பெனிலுமே இது வரைக்கும் நாங்கள் கேள்விப்படல. ஃபர்ஸ்ட் இந்த கம்பெனி TVS group company வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் சேல்ரி கொஞ்சம் பெட்டராக இருக்குது. எல்லோரும் வந்து போகிறதுக்கான வசதி இருக்குது. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் வந்து பெண்களுக்கு முக்கியமாக அவசியம். ஏன்னா லாங்லேருந்து வரவங்களுக்கெல்லாம் கிட்ட இருந்துக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஸோ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் அங்கே நிறைய இருக்குது. ஹாஸ்டல்லேருந்து பஸ்ஸும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்டல்லேருந்து பஸ்லேயே போயிட்டு டேரெக்டாக பஸ்லேயே கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ நிறைய கம்பெனிஸில் அந்த மாதிரி இருக்காது. ஆனால் TVS group கம்பெனிஸில் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் பிரின்சிபல் சாருக்கும் மருதம் நெல்லி காலேஜ்க்கும் TVS குரூப்புக்கும் என்னுடைய நன்றி.
சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் சீனியர்ஸ் நிறைய பேர் அங்கே இருக்காங்க. கரெக்டாக சார் சொன்ன மாதிரி ஒரு 10 to 15 years வந்து TVS மோட்டரோட மருதம்நெல்லி காலேஜ்க்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. உங்கள் பசங்க பாதி பேர் ஆன் ரோடில் இருக்காங்க, பாதி பேர் ட்ரைனிங்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர்லாம் நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்க. 67 69 ஜாயின் பண்ணாங்க. ஓகேவா? இப்போ செலக்ட் பண்ணால் வருவீங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே. இல்லைன்னா அதை விட்டுருங்க. பர்சன்டேஜ் ஆஃப் டிசபிலிட்டி அந்த ஆர்டி எத்தனை அரியர் இருக்கோ அது எதில் மென்ஷன் பண்றீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் பக்கத்துல ஒரு பிராக்கெட் போட்டு அப் டு ஃபிஃப்த் சிக்னேச்சர் போடணும். போட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா முடிச்சிட்டாங்க.
டெஸ்ட்லையுமே அந்த நம்பர் இருக்கும், ஒரே நம்பர். அதை ஃபாலோ பண்ணி நீங்க சொல்ற நம்பர் தான் உங்களுக்கு. தம்பி லஞ்சுக்கு நேரம்
ஒரு ஹைஃபன் போட்டு
போட்டிருந்தீங்கன்னா பக்கத்துல MNPTC மட்டும் எழுதிக்கோங்க. டிபார்ட்மெண்ட்.
புதிய சிந்தனை, சிறப்பான ஆளுமை திறன், நிகரற்ற கல்வியாற்றல் நிறைவு செய்யும் நோக்கில் மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான கல்லூரி நம் மருதம் நெல்லி இணை நிறுவனமான ஜெயம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தர்மபுரி. இயற்கை அழகு சூழ்ந்த காற்றோட்டம் நிறைந்த ஆங்கிலம் பேசும் கேம்பஸ், மிகச்சிறந்த தொழில்நுட்ப வசதி உள்ள ஆய்வக கூடங்கள், வைஃபை வசதியுடன் கூடிய கம்ப்யூட்டர் ஆய்வகங்கள், புத்தகங்களை கொண்ட நவீன நூலகம், மாணவர்கள் எளிதாக வந்து கல்வி பயிலும் விதமாக மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் கல்லூரி பேருந்து வசதி.
தனித்திறனை வளர்த்துக் கொள்ள விளையாட்டு, மாணவர்களின் திறமையை மேம்படுத்தும் வகையில் டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம், குரூப் 4க்கான பயிற்சியும் வழங்கப்படுகிறது. யூனிவர்சிட்டி ரேங்க் பெறும் மாணவர்களை ஊக்குவிப்பதிலும் பல முன்னணி நிறுவனங்களில் கேம்பஸ் இன்டர்வியூவில் வெல்ல உருவாக்குவதிலும் சாதாரண மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றுவதிலும் திறமை பெற்ற ஒரே கல்லூரி ஜெயம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நல்லானூர், Dharmapuri. செல் 9788853004 மற்றும் 9788853231.